குறைச்சிருப்பாங்க, 30 ரூபா குறைச்சிருப்பாங்க. பெரிய பெரிய செடி 500 ரூபா கூட குறைச்சிருப்பாங்க, 300 ரூபா குறைச்சிருப்பாங்க. இந்த மாதிரி 3 அடி டு 4 அடியில் இருக்கும் பிளான்ட்ஸ். இதே பிளான்ட்ஸ் தான் நீங்கள் ஆடி ஆஃபர்ல தரணும், ஓகேங்களா? எல்லாமே ஆடி ஆஃபர், ஓகேங்களா? நெல்லி எல்லாமே ஆடி ஆஃபர் போயிட்டு இருக்கு. சாத்துக்குடி, சாத்துக்குடி பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட பாரி ஒன்று இருக்குது சொல்ல முடியாது. ஒரு சில செடியில் பூ பிஞ்சுகள் இருக்கும். ஸ்டேஷன் ஆஃபர் விட்டா மிஸ் பண்ணிடாதீங்க, புக் பண்ணிக்காங்க. எல்லாமே பாருங்க, எந்த ஹைட் இருக்கு நீங்க பாருங்க. எது செடி பெஸ்ட்டாக இருக்கும். அப்படியே நாக்பூர் ஆரஞ்சுங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம ஆடி ஆஃபர் வந்துட்டு இருக்கு. குவாலிட்டி எது இருக்கோ அதே தான் செல் பண்ணுவோம், ஓகேங்களா? இந்த ஸ்வீட் ஸ்டார் இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பிளான்ட் இல்லைங்க, கிட்டத்தட்ட 300 பிளான்ட் கிட்ட எல்லாமே ஆடி ஆஃபர் ஸ்டாக் இருக்கு. புக் பண்ண நினைச்சா புக் பண்ணிக்காங்க. இது வந்து மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நீங்க லேண்ட்ல வைக்கலாம். மொத்தமே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2 அடி 3 அடியில தரமா இருக்கு. ரெண்டு பார்த்தீங்கன்னா பீச் ஃப்ரூட், ஓகேங்களா? பீச் ஃப்ரூட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிரடி ஆஃபர். தயவுசெய்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கட் பண்ணி விட்டீங்கன்னா தான் உங்க நீர். Hi friends, welcome to KPS nursery garden. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடனே அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்துட்டே இருக்கும். இந்த வீடியோ நம்ம என்ன பற்றி பார்க்க போறோம்னா, ஆடி 18 வரப்போகுதுங்களா, அதை முன்னிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆடி தள்ளுபடி, ஓகேங்களா? ஆடி ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா வருஷத்தில் ஒவ்வொரு டைம் போடுவோங்க. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி 2 வருஷம் போட்டுருப்போங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் ஆடி ஆஃபர் சூப்பரான ஆஃபருங்க, ஓகேங்களா? ஒரு செடியோட விலை வந்து எந்த அளவுக்கு குறைஞ்சிருக்குது நீங்கள் கேட்லாக்லேயே செக் பண்ணி பார்க்கலாம், ஓகேங்களா? ஏன்னா ஒரு செடியோட விலை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே குறைச்சிருப்பாங்க. வந்து பார்த்தீங்கன்னா 200 ரூபா இருந்துச்சுன்னா அது 50 ரூபா குறைச்சிருப்பாங்க, 30 ரூபா குறைச்சிருப்பாங்க. பெரிய பெரிய செடியில் 500 ரூபா கூட குறைச்சிருப்பாங்க, 300 ரூபா குறைச்சிருப்பாங்க. ரேட்டை வந்து பார்த்தீங்கன்னா குறைச்சி நாங்கள் சேல்ஸ் பண்ணுறோம், ஓகேங்களா? தள்ளுபடி 20% தள்ளுபடி, 10% தள்ளுபடி கிடையாதுங்க. ஒரு ஒரு செடியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 ரூபா 30 ரூபா கம்மியாக இருக்கும். இப்போ நீங்கள் 5 செடி வாங்குறீங்கன்னா கம்பல்சரி உங்களுக்கு வந்து ஒரு 100 ரூபாயா இல்லை 300 ரூபாயா 200 ரூபாயா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக லாபமாக இருக்கும். ஏன்னா பெனிஃபிட் அதுக்கு தகுந்த மாதிரி தான் நாங்கள் ப்ரைஸ் ரெடியூஸ் பண்ணி நான் கேட்லாக் அப்டேட் பண்ண போகிறேங்க. நீங்கள் செக் பண்ணி பார்த்து புக் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை நாளைக்குன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வீடியோ போட்டதுல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 டேஸ் மட்டும் தான். டேட் வந்து பார்த்தீங்கன்னா இதிலே மென்ஷன் பண்ணியிருக்கோம், வீடியோலேயே வந்து மென்ஷன் பண்ணி வரும் அந்த சைடில். நீங்கள் தெளிவாக பார்த்துக்காங்க, ஓகேங்களா? எத்தனை நாளைக்குன்னு அந்த நாளைக்கு மட்டும்தான் அந்த ஆஃபர் இருக்கும். உடனே ஆஃபர் முடிஞ்சோடனே தம்பி எனக்கு அதே ரேட்டில் தாங்கன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காதுங்க, ஓகேங்களா? அந்த டே எத்தனை நாள் ஒரு 5 டேஸ் மட்டும்தான் அந்த ஆஃபர் இருக்கும். அந்த ரேட்டில் மட்டும்தான் அன்றைக்கி கொடுப்பாங்க. ஏன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான விலை, தரமான அதிரடி ஆஃபராக இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா நீங்கள் இதுக்கு முன்னாடி வாங்கியிருக்கலாம், ஓகேங்களா? இப்போ வாங்காத கூட நீங்கள் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க கமெண்ட்லேயாவது இல்லை வந்து பார்த்தீங்கன்னா கால் பண்ணி தம்பி ஆடி ஆஃபர் எப்போ போடுவீங்க, ஆடி ஆஃபர் எப்போ போடுவீங்கன்னு. உங்களுக்கான ஒரு தோட்டம் வைக்கணும், வீட்டை சுற்றி பழச்செடி வைக்கணும், இதெல்லாம் பழச்செடியில் வாங்கணும்னு ஆசைப்பட்டிருப்பீங்க. அந்த செடியெல்லாம் வாங்க முடியாது கூட இருக்கலாம், ரேட் அதிகமாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தரமான அதிரடி ஆஃபர் கம்மி விலையில் கொடுக்குறாங்க. புக் பண்ண நினச்சா நீங்கள் கேட்லாகில் செக் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் ஆயின் மெசேஜ் போட்டு ப்ரைஸ் எல்லாம் பாருங்கள். முன்ன இருந்த விலைக்கு இப்போ இருந்த விலைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். நிறைய பேர் நம்மகிட்ட பார்த்துருப்பீங்க கேட்லாகில். இப்போ கம்மி விலையில் கொடுத்துருக்கு, ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஆடி ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் 1, பார்ட் 2, பார்ட் 3 வந்துட்டே இருக்குது வீடியோ. நீங்கள் தெளிவாக வீடியோவை பார்த்துக்கலாம், ஓகேங்களா? வீடியோ பார்த்தீங்கன்னா தான் பிளான்ட்டோட ஹைட் எந்த மாதிரி இருக்கும், எந்த பிளான்ட்லாம் ஆடி ஆஃபரில் கொடுக்க போகிறாங்க அப்படின்னு தெரியும், ஓகேங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்க்குற செடி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆடி ஆஃபரில் வந்து பார்த்தீங்கன்னா வியட்நாம் பழங்க, ஓகேங்களா? இந்த ஆடி ஆஃபரில் வியட்நாம் பழம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கண்டிப்பாக வாங்கி ஆகணும். ஏன்னா பார்த்தீங்கன்னா ரேட் ரொம்ப ரொம்ப கம்மி பண்ணி இருக்குங்க. தரமான செடி, கிட்டத்தட்ட வந்து 3 அடியில் இருக்குது, 4 அடி தரமாக இருக்குது. எல்லாமே கிராஃப்டிங் பிளான்ட் தான். நீங்கள் வந்து மொட்டை மாடியில் வச்சுக்கலாம், நிலத்துல வச்சுக்கலாம். ஒரே 1.5 வருஷம், ஒரு வருஷத்துக்கு 1.5 வருஷத்துல உங்களுக்கு காய்ப்பு கொள்ளக்கூடிய ஒரே பழம்னா இந்த வியட்நாம் பழம் தாங்க. குயிக்கான ஈல்டு.
சின்னதுலேயே நல்லா வந்து ஈல்டு வரும். நீங்கள் மொட்டை மாடி டெரஸ் கார்டனில் வச்சா கூட காய் வரும், இல்லை நிலத்துல வச்சாலும் காய் வரும். ஒரு தரமான செடி வேணும்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 200 செடி கிட்ட ஸ்டாக் இருக்குது. ஓகேங்களா? ஆடி ஆஃபரில் வந்து புக் பண்ணிங்கன்னா டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. அப்புறம் ஸ்டாக் இல்லாத போச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் போன வருஷம் போன வந்து பார்த்தீங்கன்னா 2 டேஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பிளான்ஸ் சேல்ஸ் ஆயிடுச்சு. ஓகேங்களா? உங்களுக்கு அந்த வியட்நாம் போல அந்த ஆடி ஆஃபர் வேணும்னு வச்சுக்கா தரமாக இருக்குங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பரான பிளான்ஸு. கிட்டத்தட்ட 3 அடி 4 அடி இருக்குது. ஓகேங்களா? நீங்கள் நிலத்துல வைக்கும்போது பார்த்தீங்கன்னா எப்படி நெடணும் அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோ நான் போட்டுருப்பேன், செக் பண்ணி பார்த்துக்காங்க. இந்த வீடியோ என்னென்ன பிளான்ஸ் ஆடி ஆஃபரோ அந்த செடியோட ஹைட் மட்டும் தான் காட்டுவேன். நீங்கள் பிளான்ட்டோட ஹைட் எல்லாமே கீழேருந்து பார்த்துக்கலாம், அப்படியே ஃபுல்லாகவே பார்த்துக்கோங்க. 3 அடி டு 4 அடியில் இருக்கும் பிளான்ஸ். இதே பிளான்ஸ் தான் நீங்கள் ஆடி ஆஃபரில் நாங்கள் தருவோம். ஓகேங்களா? தரமாக இருக்கும், ஒரே வருஷத்தில் வரணும். வியட்நாம் போலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா சூப்பரான செடி இருக்குது, புக் பண்ணிக்காங்க. வாங்க அடுத்தது போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா காட்டு நெல்லி. ஓகேங்களா? காட்டு நெல்லி வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் நீங்கள் 2 செடி வச்சா தான் காய் வரும். ஏன்னா பார்த்தீங்கன்னா இது மகர சேர்க்கை நடைபெறணும், அப்போ நான் மட்டும் தான் காய் வரும். நீங்கள் ஒரு செடி வச்சிருந்தா உங்களுக்கு காய்கள் வந்துருக்காது. இதுவும் பார்த்தீங்கன்னா ஆஃபர்லேயே உங்களுக்கு கொடுத்துருக்கேன். சூப்பரான செடிகள் எல்லாமே பாருங்கள், தரமாக இருக்குது. ஓகேங்களா? எல்லாமே கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹைட்டு கிட்ட 4 அடி டு 4 அடியில் தரமான பிளான்ஸ் இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா இப்போ ஆடி ஆஃபரில் போயிட்டு இருக்குது. வேணுமா இருக்கிறவங்க நெல்லி யாருன்னா விருப்பப்பட்டு வாங்குறவங்க வாங்கிக்கலாம். தரமான பிளான்ட், சூப்பரான பிளான்ஸ் நியூ அரைவில் வந்துருக்கு. எல்லாமே ஆடி ஆஃபர். ஓகேங்களா? நெல்லி எல்லாமே ஆடி ஆஃபரில் போயிட்டு இருக்குது, ப்ரைஸ் ரெடியூஸ் பண்ணி. ஓகேங்களா? வாங்க அடுத்தது போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா சாத்துக்குடி. ஓகேங்களா? நாக்பூர் சாத்துக்குடி. சாத்துக்குடி பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட பாரி 1 இருக்குது, வியட்நாம் சாத்துக்குடி இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா நாக்பூர் சாத்துக்குடி நம்ம ஆடி ஆஃபரில் வருது. ஓகே, ஆடி ஆஃபரில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் ரெடியூஸ் பண்ணியிருக்கோம், செக் பண்ணிக்காங்க. தரமான பிளான்ஸ் கிட்டத்தட்ட பிளான்ட்டோட எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்துக்கலாம். பிளான்ட்டோட வீடியோலேயே தெளிவாக காட்டுவேன். தம்பி என்னப்பா நீ வீடியோவில் அப்படி காட்டினா அப்படி இப்படி இருந்துச்சுன்னு கேட்காதீங்க. எல்லாமே பிளான்ட் இந்த மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? தரமாக இருக்குது. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கிராஃப்டட் பிளான்ட் மட்டும் தான். நீங்கள் பிளான்டேஷன் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா 1.5 வருஷத்துல வந்து உங்கள் ஈல்டு வந்துடும். நாக்பூர் சாத்துக்குடியை பொறுத்த வரைக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா சதை போட்டுரும் அதிகமாக இருக்கும், நல்லா இருக்கும், சூப்பராக. ஓகே, ஆனால் இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாக்பூர் சாத்துக்குடி தான். இதுவும் பார்த்தீங்கன்னா ஆடி ஆஃபரில் வருது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் லேண்டில் வச்சுக்கலாம், மொட்டை மாடியில் வச்சுக்கலாம். சூப்பரான வெரைட்டி, தரமான ரேட்டில் வந்துட்டு இருக்கு. ஃபுல் ஸ்டாக் இருக்குது. உங்களுக்கு 100 வேணுமா 200 வேணுமா ஃபுல் ஸ்டாக் இருக்குது. புக் பண்ண வச்சா சாத்துக்குடி புக் பண்ணி வாங்க. அடுத்தது போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா சப்போட்டாங்க. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா காலப்பதி சப்போட்டா. இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா சீசன்லேயும் பூ காய்கள் எடுக்குங்க. தரமான செடி வந்திருக்கு. எல்லாமே பிளான்ட்டோட ஹைட் பார்த்தீங்கன்னா எங்களுக்கே தெரியும், கிட்டத்தட்ட 4 அடி டு 4.5 அடியில் இருக்குது. தரமான பிளான்ஸு. இது எல்லாமே உங்களுக்கு ஆடி ஆஃபரில் வந்துட்டு இருக்கும். ஓகே, ஆனால் இந்த சப்போட்டா பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சூப்பரான பிளான்ட். இந்த ஹைட்டுக்கு இவ்வளோ செடி ரேட் கம்மியாக நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். இது ஒன்லி பார்த்தீங்கன்னா 5 டேஸ் மட்டும் தான் இருக்கும். ஓகேங்களா? அந்த ஆஃபர் எல்லாமே நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். ஏன்னா மரத்தோட சைஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வளரும். உங்களுக்கு லேண்டில் வச்சுக்கலாம், இல்லை டெரஸ் கார்டில் வைக்கலாம் கூட, ஒரு ட்ரம்மில் கூட வச்சு வளர்த்துக்கலாம். ஓகேங்களா? தரமான வந்து பார்த்தீங்கன்னா சப்போட்டா கன்று நம்மகிட்ட சூப்பராக இருக்குது. அதிலும் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமமான செடிகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பூக்கு பிஞ்சுகள் கூட வர ஆரம்பிச்சிருக்குங்க. எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். ஓகேங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா பூக்கள் எடுத்துருக்கு. இங்கே பாருங்க, சின்ன சின்ன செடியில பூ பிஞ்சுகளை எடுக்கும். ஆனால் எல்லா செடியிலும் பூ பிஞ்சு இருக்குமான்னு சொல்ல முடியாது. ஒரு சில செடியில பூ பிஞ்சுகள் இருக்கும். டேஸ்ட் வைஸில் சூப்பராக இருக்கும். ஓகே, ஆனால் அந்த காலப்பை சப்போட்டா பொறுத்த வரைக்கும் அருமையான செடிகள் வந்துருக்கு. வேணுமக்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். ஓகே, வாங்க அடுத்தது போகலாம்.
நீங்கள் அடுத்ததாக பார்க்குறதா பார்த்தீங்கன்னா ரெட் பலா. ஓகேங்களா? இந்த ரெட் பலாவும் பார்த்தீங்கன்னா நமக்கு அதிரடி ஆஃபரில் வந்துட்டு இருக்குங்க. தரமான ஏன்னா நிறைய பேர் ரெட் பலா வாங்காத இருப்பீங்க, இப்போ வாங்கிக்கலாம் இந்த ஆஃபரை யூஸ் பண்ணி. ஏன்னா பார்த்தீங்கன்னா தரமான பிளான்ட் கிட்டத்தட்ட பிளான்ட்டோட ஹைட்டு 3 அடி டு 4 அடி இருக்கும். இந்த மாதிரி லீஃப் எல்லாம் எல்லோ கலர் ஆகி தான் இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா லீஃப் கொட்டி தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நியூ லீஃப் வரும். ஏன்னா பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக ரெயின் இருந்தாவே இந்த மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு லீஃப் எல்லாம் கொட்டி உங்களுக்கு புது லீஃப் தான் வரும். தரமான பிளான்ட்ஸுக்கு எல்லாமே ஒட்டு செடி தான், எல்லாமே வந்து கிராஃப்டிங் பிளான்ட் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா Thailand variety tongue Surya red பலான்னு சொல்லலாம். சூப்பரான டேஸ்ட் இருக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா மினிமம் 2 இயர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஈல்டிங் வர ஆரம்பிச்சிடும். ஓகே, 2 to 3 வருஷத்துல வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஈல்டு வந்துடும். சின்னதே மினிமம் ஒரு வருஷத்துல வந்து பார்த்தீங்கன்னா பூ பிஞ்சு கிலோ கூட எடுக்கும். ஆனால் அதில் பூ பிஞ்சு கிலோ கொட்டிடும். 2 வருஷத்துக்கு அப்புறம் போனால் தான் உங்களுக்கு பழத்தோட வரும். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா 10 கிலோ டு 15 கிலோ வரைக்கும் வருது. டேஸ்ட் வைஸில் சூப்பராக இருக்கும். Thailand variety tongue Surya rate கம்மி. இப்போ ஆஃபரில் விட்றா மிஸ் பண்ணிடாதீங்க, புக் பண்ணிக்காங்க. எல்லாமே பாருங்கள் எந்த ஹைட் இருக்குது நீங்கள் பாருங்கள், எல்லாமே தரமாக இருக்குது. எல்லாமே கிட்டத்தட்ட எல்லாமே ஆஃபருக்காக மட்டுமே பிளான்ட் இறக்கியிருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு 300-400 பிளான்ட்ஸ் கிட்ட நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. புக் பண்ண நினச்சா ரெட் பலா பாருங்கள், தரமான பிளான்ட்ஸ். வாங்க அடுத்தது போகலாம். நீங்கள் அடுத்தது பார்க்குறது பார்த்தீங்கன்னா கமலா ஆரஞ்சுன்னு சொல்லக்கூடிய நாக்பூர் ஆரஞ்சுங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம ஆடி ஆஃபரில் வந்துட்டு இருக்கு. தரமாக இருக்குங்க. பிளான்ட்டோட ஹைட் கிட்டத்தட்ட 3 அடி டு 4 அடியில் இருக்குது. எல்லாமே பாருங்கள் எவ்வளோ அழகாக ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. எல்லாமே இந்த ஹைட்லேருந்து உங்களுக்கு எந்த ஹைட் வேணுமோ அதில் தான் நாங்கள் செலக்ட் பண்ணி போடுவோம். ஓகேங்களா? எது பெஸ்ட்டாக இருக்கோ, எது செடி குவாலிட்டியாக இருக்கோ அதை வந்து செலக்ட் பண்ணி போடுங்க. சூப்பரான பிளான்ட்ஸ் நியூ வரவில் வந்திருக்கு. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒன்லி 5 டேஸ் மட்டும் தான் ஆஃபர் வந்துருக்குங்க. தரமான பிளான்ட்ஸ் எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் மொட்டை மாடியில் வைக்கணும் கூட மொட்டை மாடியில் வச்சுக்கலாம், நிலத்துல வைக்கணும் கூட வச்சுக்கலாம். நல்லா வந்து பார்த்தீங்கன்னா தோல் வந்து பத பதன்னு உரியக்கூடிய ஆரஞ்சு, நல்லா டேஸ்ட் வச்சு சூப்பராக இருக்கும். ஏன்னா பாருங்கள் பிளான்ட் எல்லாமே நல்லா மெச்சூரான பிளான்ட். ஓகேங்க, 1-2 பிளான்ட் இல்லைங்க, எல்லாமே 100-200 பிளான்ட் கிட்ட இருக்குது. நீங்கள் பார்க்கலாம், தரமாக இருக்கும். ஓகேங்களா? ஆடி ஆஃபரில் வந்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு நாக்பூர் ஆரஞ்சு வேணும் புக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? வாங்க அடுத்தது போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா டேபிள் லெமன். ஓகேங்களா? மொட்டை மாடியில் வைக்கணும், ஒரு பழச்செடி வைக்கணும்னு நினச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியான மெயின்டெனன்ஸில் நிறைய காய் வரும். ஜூஸ் போட காய் வேணும்னா இது வச்சுக்கலாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா இது பேரை வந்து பார்த்தீங்கன்னா புஷ் ஆரஞ்சுன்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வீட் புஷ் ஆரஞ்சு வரீங்க, புஷ் ஆரஞ்சு வர புஷ் ஆரஞ்சு வந்து டேபிள் லெமன் சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா இது ஆரஞ்சு போட வாசனை வரும், ஆனால் புளிப்பாக இருக்கும். நிறையா காய்க்கும் கொத்து கொத்தா. நீங்கள் ஜூஸ் போடுறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன செடியில் எவ்வளோ காய்கள் வரும் பாருங்க, 1 2 3 காய்களோடு இருக்குது. இதில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளான்ட் சூப்பராக இருக்குது. எல்லாத்துலேயுமே பூ பிஞ்சுகளோட கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா பூ பிஞ்சுகளோட கிடைக்காது. எது செடி பெஸ்ட்டாக இருக்கோ அந்த பிளான்ட்டை தான் நாங்கள் சென்ட் பண்ணுவோம். ஓகேங்களா? இதுவும் பார்த்தீங்கன்னா ஆஃபரில் கொடுத்துட்டு இருக்கேன். சூப்பரான கம்மி விலையில். ஓகேங்களா? தரமாக இருக்கும் பாருங்க. பிளான்ட்ஸ் எல்லாமே அருமையாக இருக்குது. அப்படியே சும்மா பச்சை பச்சை பச்சேன்னு அழகாக வந்திருக்கு. நியூ ஸ்டாக்கு. டெரஸ் can வைக்கும்போது ஒரு க்ரோ பேக்கில் ஒரு சின்ன ஒரு 20 லிட்டர் can வச்சா கூட உங்களுக்கு காய்கள் கூடியதான் இதுதான் டேபிள் லெமன். ஓகேங்களா? தரமான பிளான்ட் எல்லாத்துலையும் மேக்ஸிமம் எல்லாமே பூக்கள் எல்லாம் இறக்க ஆரம்பிச்சிருச்சு. பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும் பாருங்க, இங்கே பூ, இங்கே பாருங்க பூ எல்லாமே ஈஸியாக. பிளான்ட்டோட ஹைட் பார்த்தீங்கன்னா 1.5 அடியில் 2 அடியில் இருக்கும். இந்த மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? இதுலேயே வந்து நாங்கள் எது பெஸ்ட்டாக இருக்கோ அதுதான் பிளான்ட் புக் பண்ணுவேன் அனுப்ப போகிறோங்க. வேறு மக்கிறவங்க ஆடி ஆஃபரில் புக் பண்ணிக்காங்க. மொட்டை மாடிக்கு பெஸ்ட்டான பிளான்ட். வாங்க அடுத்தது போகலாம்.
நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா ஸ்டார் ஃப்ரூட். ஓகேங்களா? ஸ்டார் ஃப்ரூட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வீட் ஸ்டார் ஃப்ரூட்னு சொல்லுவாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஸ்டார் ஃப்ரூட்லேயே ரெண்டு டைப் இருக்குது. ஒன்று வந்து புளிப்பு, ஒன்று வந்து ஸ்வீட்டு. இப்போ நம்மக்கிட்ட பார்த்துருக்குறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வீட் வெரைட்டி. ஓகே, ஆனால் இதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம ஆஃபரில் கொடுக்குறோங்க. பிளான்ட்டோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 அடி டு 3 அடி தான் இருக்கும். பிளான்ட் எது பெஸ்ட்டாக இருக்கோ அதுதான் சென்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான ஹைட்டு சொல்கிறேங்க. அதே ஹைட் வருமானு கேட்டிங்கன்னா அதோட ஹைட் கம்மியாக வரலாம், அதோட ஹைட் அதிகமாக வரலாம். எது நாங்கள் பெஸ்ட்டாக இருக்கோ அது பிளான்ட்டோட குவாலிட்டி எது இருக்கோ அதை எடுத்து நாங்கள் சென்ட் பண்ணுவோம். ஓகேங்களா? இந்த ஸ்வீட் ஸ்டார் ஃப்ரூட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸ்வீட் வைஸில் நல்லா தரமாகவே ஸ்வீட்டாக இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா பார்த்தீங்கன்னா நீங்கள் லேண்டில் வைக்கலாம், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா மொட்டை மாடியில் வைக்கலாம், இல்லை மாடி தோட்டத்துக்கு பெஸ்ட்டாக இருக்குன்னா மாடி தோட்டத்தில் வச்சுக்கலாம். ஓகே, ஆனால் க்ரோ பேக்கில் வைக்கணுமான்னு கேட்டிங்கன்னா க்ரோ பேக்கில் காய் வைக்குங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா இதுலேயே சின்ன செடியிலே பூக்கள் எடுத்துருக்குங்க. பார்த்தீங்கன்னா தெரியுங்க, பாருங்கள் பூக்கள் எடுத்திருக்கா. நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பர்பிள் கலரில் பூ வந்து பார்த்தீங்கன்னா அழகாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா காயாக இருக்கும்போது நிறைய பேர் அறுத்து சாப்பிட்றீங்க, அப்போ புளிப்பாக்குன்னு சொல்கிறீங்க. ஃபுல்லாக நல்லா பழுக்கும். நல்லா வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலர் ஆகி மஞ்சள் கலரில் பார்த்தீங்கன்னா ரெட் கலராக மாறி அப்போ நீங்கள் பறித்து சாப்பிட்டா தான் அந்த டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே தெரியும். ஏன்னா ஸ்டார் ஃபுட்டை பொறுத்த வரைக்கும் ஸ்வீட் வெரைட்டி நம்மகிட்ட சூப்பராக பிளான்ட் அவைலபிள் இருக்குது. புக் பண்ணிச்சா ஆடி ஆஃபரில் புக் பண்ணிக்கலாம். வாங்க அடுத்தது போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஆடி ஆஃபரில் வந்து பார்த்தீங்கன்னா சீதா எல்லா வெரைட்டியும் வரும். ஓகேங்களா? சீதா பார்த்தீங்கன்னா செரிமாய் சீதா, ஹனுமன் சீதா, அட்டிமய சீதா எல்லாமே பார்த்தீங்கன்னா முள் சீதா, ராமர் சீதா, ரெட் சீதா, அது எல்லாமே பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் ரெடியூஸ் பண்ணியிருக்கோம். எது வேணுமோ நீங்கள் புக் பண்ணி வாங்கிக்கோங்க. ஓகே, தரமான பிளான்ஸு. இது இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ரெட் சீதா. ரெட் சீதாலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிவப்பு கலர் இருக்கும். மேலே ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ரெட்டிஷ் கலர் இருக்கும். நார்மலாக பார்த்தீங்கன்னா சீதாப்பழம் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பச்சை கலர் தான் பழுக்கும். இது பார்த்தீங்கன்னா நல்லா ரெட் கலராக இருக்கும். அந்த லீஃபே பாருங்களேன், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் இருக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பிளான்ட் இல்லைங்க, கிட்டத்தட்ட 300 பிளான்ட் கிட்ட எல்லாமே ஆடி ஆஃபருக்காக இறக்கி வச்சிருக்குங்க. புக் பண்ண நினச்சா புக் பண்ணிக்காங்க. ப்ரைஸ் ரெடியூஸ் பண்ணிப்போம். தரமான பிளான்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கிராஃப்டிங் பிளான்ட் மட்டும் தான். நீங்கள் மொட்டை மாடியில் வைக்கணும்னாலே வச்சுக்கலாம், நிலத்துல வச்சுக்கலாம், டைரெக்டான சன்லைட்டில் வச்சுக்கலாம். ஒரு பழம் தாங்க. நல்லா வந்து கஸ்டர்ட் ஆப்பிளே ஒரு சூப்பரான ரகம் தான். டிஃப்ரெண்டாக இதே மாதிரி நிறைய ரகம் இருக்குது. ஓகேங்களா? வந்து ராம் சீதாலே ரெட் இருக்குது, பிங்க் இல்லாமல் அது மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. எல்லாம் செக் பண்ணி பாருங்கள். ரெட் சீதா பொறுத்த வரைக்கும் இப்போ ஆஃபரில் வந்துருக்கு. அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா கேன்சருக்கு மருந்தாக பயன்படும் ஒரு பழனா இதுதாங்க முள் சீதா. ஓகே, ஆனால் முள் சீதா பழம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வெள்ளை கலரில் இருக்கும், சீட்ஸ் இருக்கும். ஒரு பலாப்பழத்தில் ஒரு குட்டி பலாப்பழம் மாதிரி நிறைய காய்க்கும், முள்ளு முள்ளாக காய்க்கும். இது பார்த்தீங்கன்னா அற்புதமான பிளான்ட்டுங்க. எல்லாமே ஒட்டு செடி, தரமான கிராஃப்டட் பிளான்ட். இந்த 4 ஃபீட் ஹைட்டில் ஆடி ஆஃபரில் கொடுக்குறங்க. ரொம்ப ரொம்ப ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸில் கொடுத்துட்டு இருக்கிறேன். ஓகே, ஏன்னா நீங்கள் பிளான்ட் எல்லாமே பார்க்கலாம், தரமாக இருக்குது. ஒரு 100 200 பிளான்ட் கிட்ட இப்போ நமக்கு ஸ்டாக் இருக்குது. புக் பண்ண நினச்சா புக் பண்ணிக்காங்க. இது வந்து மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நீங்கள் லேண்டில் வைக்கலாம், மொட்டை மாடியில் வச்சா கூட காய்க்கல வரும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏன்னா கிராஃப்டிங் பிளான்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் ப்ரூனிங் பண்ணி விடணும். எல்லாமே கட் பண்ணி விட்டிங்கன்னா போதும். ஒரு 10 அடியிலே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரூட் வர ஆரம்பிச்சிடும். இதே ஒரு 5 அடியில் ஏன் ஹைட் இருக்கும் போதே ஃப்ரூட்டெல்லாம் வர ஆரம்பிக்குது. ஓகே, நல்லா ஒரு சூப்பரான வெரைட்டி தான். முழுசீதா பொறுத்த வரைக்கும் கேன்சருக்கு மருந்தாங்கிற ஒரு அற்புதமான பழம், மருத்துவ குணம் நிறைந்த பழம். இந்த பழத்தை பொறுத்த வரைக்கும் பிளான்ட்டோட ஹைட் பார்த்தீங்கன்னா 4 அடியில் தரமாக இருக்குது. எல்லாமே ஒட்டு செடிங்க, சூப்பராக இருக்குது. ஓகே, ஏன்னா புக் பண்ண நினச்சா நியூ ஸ்டாக் வந்துருக்கு. ஓகே, ஆனால் வாங்க அடுத்தது போகலாம்.
நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா ஸ்வீட் லெமன். ஓகேங்களா? இஸ்ரேல் ஆரஞ்சுன்னு சொல்லுவாங்க, ஸ்வீட் லெமன் சொல்லுவாங்க. இந்த பழத்தோட டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இனிப்பும் புளிப்பும் கலந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் தோலோடு சாப்பிட்டா தான் அது ஸ்வீட்டே வந்து உணர முடியும். நார்மலாக நீங்கள் எலுமிச்சை பழம் சாப்பிட்டீங்கன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா புளிக்கும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இது ஸ்வீட் லெமன் சொல்லுவாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா இனிப்பு எலுமிச்சைன்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே ஒட்டு செடிங்க, தரமான கிராஃப்டிங் பிளான்ட்டு. இந்த ஹைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஆடி ஆஃபரில் தம்பி ஆடி ஆஃபர் கொடுக்குறே செடியெல்லாம் குவாலிட்டியெல்லாம் கொடுத்துருவேன்னு நினைக்காதீங்க. சூப்பரான பிளான்ஸு எல்லாமே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2 அடி 3 அடியில் தரமாக இருக்குது. 2 அடி இருக்குங்க, ஒன்று 2 அடியில் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டான பிளான்ட். நீங்கள் மொட்டை மாடியில் ஒரு டெரஸ் கார்டனில் வச்சிருக்கீங்கன்னா இந்த ஃப்ரூட் வச்சுக்காங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இலைக்கும் ஒவ்வொரு காய்கள் வரும். பூக்கள் எடுத்து அழகாக நிறைய காய்கள் காய்க்கும். ஓகேங்களா? ஃபுல்லாக நல்லா கலர் மாறின பிளான்ட் தோலோடு எடுத்து சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். ஒரு மீடியமான டேஸ்ட்டில், ரொம்ப ஸ்வீட்டுன்னு சொல்ல முடியாது. ஓகே, ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஸ்வீட் லெமன்னா வந்து ஸ்வீட்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஸ்வீட்டாக தான் இருக்கும். அது நீங்கள் சாப்பிட்டு பார்த்தா தான் அதோட டேஸ்ட் உங்களால் உணர முடியும். ஏன்னா பார்த்தீங்கன்னா அதை அடித்து சொல்லுவேன், எல்லாம் நிறைய பேர் வாங்கி வச்சிருப்பீங்க, எல்லாருக்கும் நல்லா டேஸ்ட் இருக்குது. ஓகேங்களா? நிறைய பேர் காயாக இருக்கும்போது எடுத்து சாப்பிட்டு என்ன புளிப்பாக்குதுன்றீங்க. தோலோடு சாப்பிடுங்க, அப்போ தான் டேஸ்ட்டு புரியும். ஓகேங்களா? ஸ்வீட் லெமனை பொறுத்த வரைக்கும் அருமையான பிளான்ட்ஸ் எல்லாமே பார்த்துங்க. எல்லாமே ஒட்டு செடி தாங்க பாருங்கள். 1 2 இங்கே பாருங்கள், எல்லாமே எடுத்து வச்சு ஏன் காட்டுறேன்னா இங்கே பாருங்கள் காய்கள் வந்துருக்கு பாருங்கள். ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா காய். இதே பார்த்தீங்கன்னா இன்னும் லென்த்தியாக வந்து நல்லா வந்து கலர் மாறணும், நல்லா ஆரஞ்சு கலர் நல்லா எல்லோ கலரில் மாறின பிளான் தான் நீங்கள் பறித்து சாப்பிட்ணும். தோலோட சாப்பிட்டு பாருங்கள், ஸ்வீட் லெமனு சூப்பராக இருக்கும். நிறைய காய்க்கும், கொத்து கொத்தாக நிறைய காய்க்கும். ஓகேண்ணா? சூப்பராக காய்க்கும். ஓகேண்ணா? புது ஸ்டாக் வந்திருக்கு, வேணுமக்கரும் வாங்கிக்கலாம். டெரஸ் கார்டனுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு பெஸ்ட்டான பிளான்னு சொல்லலாம். ஓகேண்ணா? வாங்க அடுத்தது போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா பீச் ஃப்ரூட். ஓகே, ஆனால் அந்த பீச் ஃப்ரூட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிரடி ஆஃபரில் வந்திருக்கு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இலை வாடின மாதிரி தான் இருக்கும். இலைலாம் இந்த மாதிரி கருகி போன மாதிரி தான் வரும். ஓகேங்களா? இந்த மாதிரி வந்துச்சுன்னா பார்த்தீங்கன்னா லீஃப் எல்லாமே நீங்கள் பிச்சு விட்ருங்க. நம்ம லேண்டில் வச்சிருந்தாலும் சரி, இல்லை டெரஸ் கார்டனில் வச்சிருந்தாலும் சரி, இந்த மாதிரி பிச்சு விட்டிங்கன்னா தான் உங்களுக்கு நியூ லீஃப் ஓப்பன் ஆகி நல்லா பூக்கள் எடுக்க காய்களை வைக்கும். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இப்போ பீச் ஃப்ரூட் எல்லாருக்கும் ஃப்ரூட் வச்சிருக்கோம். ஃப்ரூட்டு பூ எல்லாருக்கும் வச்சிருக்கோம். பாதாம், பீச்சு, ப்ளம்ஸ் எல்லாமே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த சீசனில் வைக்கக்கூடியது. ஆப்பிள் கூட ஃப்ளவரிங் எல்லாமே எடுக்க ஆரம்பிக்கும். செக் பண்ணி பாருங்கள், நிலத்துல வச்சிருந்தாலும் சரி, இல்லை டெரஸ் கார்டனில் வச்சிருந்தாலும் சரி. ஓகே, இந்த பீச் ஃப்ரூட்டோட சைஸ் பிளான்ட் ஹைட் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. கிட்டத்தட்ட 3 அடி டு 4 அடி இருக்குது. எல்லாமே கிராஃப்டிங் பிளான்ட்டு. இதெல்லாமே இந்த மாதிரி வாடி போன மாதிரி தான் இருக்கும். நிறைய பேர் அப்போ நினச்சிடாங்க, தம்பி என்னப்பா வாடி போன செடியை கொடுத்துட்டேன், ஏன்னாப்பா ஃப்ரெஷ்ஷாக இல்லை அப்படின்னு நினைக்காதீங்க. இந்த லீஃப் எல்லாமே இந்த மாதிரி தான் இருக்குங்க. பாருங்களேன், இந்த லீஃப் எல்லாமே காஞ்சி போன மாதிரி புள்ளி புள்ளியாக இருக்கும், வாடின மாதிரி தான் இருக்கும். நீங்கள் பிளான்டேஷன் பண்ண பின்னால தான் பார்த்தீங்கன்னா இலையெல்லாம் கொட்டி நியூ லீஃப் கம்பல்சரி. ஓகே ஓகேங்களா? இது ஏன்னா பார்த்தீங்கன்னா நான் சொல்லிடுறேன், வீடியோவில் தெளிவாக சொல்கிறது இதுதாங்க. நிறைய பேர் தம்பி என்னப்பா நீ இது காட்டினா என்னப்பா செடி வாடி போனது அனுப்பியிருக்குன்னா, இது வாடி போன மாதிரி தான் இருக்குது. எல்லாமே பாருங்கள், இது எல்லாமே பீச் ஃப்ரூட் தான். தரமாக எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டு ரொம்ப ரொம்ப கம்மி பண்ணியிருக்கேன். தரமான பிளான்ட்டு சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா பார்த்தீங்கன்னா லீஃப் எல்லாமே இந்த மாதிரி உங்களுக்கு எல்லாமே கிள்ளி விட்டு புது லீஃப் வருங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்கும். நீங்கள் இது ஆல்ரெடி வாங்கி வச்சிருந்தா கூட லீஃப் எது வரலன்னா லீஃப் எல்லாம் பிச்சு விட்ருங்க, சூப்பராக வரும். பூக்களை கூட எடுக்கும். ஓகேங்களா? பீச் ஃப்ரூட் போகிற ஒட்டு செடி இது மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துல 1.5 வருஷத்துல உங்களுக்கு எல்லாம் ஃப்ரூட்டாக எல்லாமே வர ஆரம்பிக்கும். டேஸ்ட் வந்து சூப்பரான வாட்டி இதுவும் ஆடி ஆஃபில் வந்துட்டு இருக்குது. வாங்க அடுத்தது போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா ஆல் சீசன் மாம்பழம். ஓகே, ஆனால் ஆல் டைம் மேங்கன்னு சொல்லுவாங்க, இல்லை தாய்லாந்து மேங்கன்னு சொல்லுவாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா இது வந்து எல்லா சீசன்லையும் பூ காய்கள் இறக்கக்கூடியது. ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். இது எல்லாமே பூ வச்சு கொட்டுறது லீஃப். ஓகேங்களா? இது பூக்கள் இறக்கும் போது பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் பூக்கள் எடுத்திருக்கும். இது முடிஞ்சு போனது. நிறைய பேர் இது முடிஞ்சு போனப்பெல்லாம் அப்படியே விட்டுருவாங்க. தயவுசெய்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கட் பண்ணி விட்டீங்கன்னா தான் உங்கள் நியூ லீஃப் வந்து இன்னும் நல்லா செடிகள் ஃபாஸ்ட்டாக க்ரோத் ஆகும். ஓகேங்களா?
பிளான்ட்டோட ஹைட்டை பார்த்தீங்கன்னா ஏன் ஹைட்டு தான் வளரும், ரொம்ப ரொம்ப பொறுமையாக வளரக்கூடிய பிளான்ட் சொல்லலாம். ஆனால் எல்லா சீசன்லையும் பூ காய்கள் வைக்கும். தரமான பிளான்ட். இது வந்து காய் நல்லா இருக்காது, ஆனால் பழம் சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வால் ஷேப்பில் வரக்கூடிய வெரைட்டி. இது மொட்டை மாடியில் வச்சுக்கலாம். நீங்கள் டெரஸ் கார்டனில் வைக்கணும், எனக்கு எல்லா சீசனும் பழம் ஏதோ ஒரு மாம்பழம் சாப்பிடணும்னு ஆசைப்படுறவங்க எல்லாமே இந்த பழம் வைக்கலாம். எல்லாமே பிளான்ட் எல்லாமே அதிரடி ஆஃபரில் வந்துட்டு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். பிளான்ட்டோட ஹைட் எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். அங்கே பாருங்கள், பிளான்ட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2 ஃபீட் 3 ஃபீட் ஹைட்டில் இப்படி தான் இருக்கும். பிளான்ட் எல்லாமே பார்த்துக்கலாம் நீங்கள் வந்து எந்த மாதிரி இருக்குது எப்படி இருக்குன்னு. ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்குறீங்க. சூப்பரான வந்திருக்கு நியூ ஸ்டாக் எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். அங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு, நல்லா மெச்சூராக இருக்குது. ஓகேங்களா? இது மாதிரி மொட்டை மொட்டையாக தான் இருக்குங்க. நீங்கள் பிளான்டேஷன் பண்ண போனால் தான் நியூ லீஃப் எல்லாமே வரும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பூக்கள் எடுத்து இந்த கொட்டனது. ஓகேங்களா? இதெல்லாமே பார்த்தீங்கன்னா கிள்ளி கட் பண்ணி விட்றீங்கன்னா மட்டும் தான் நியூவாக லீஃப் வந்து உங்களுக்கு பூக்கள் எடுக்கும். மொட்டை மாடியில் ஒரு பெஸ்ட்டான ரகம். ஏன்னா டெரஸ் கார்டனில் வைக்கும்போது ஆல் டைம் மேங்கோ வந்து பார்த்தீங்கன்னா எல்லா சீசனும் கண்டினியூஸாக காய்கள் வந்துகிட்டே இருக்கும். நிலத்தில் வச்சாலே ஒரு பொறுமையாக இருக்கக்கூடிய பிளான்ட்டு, ஹைட்டும் போகாது. ஓகேங்களா? மட்டமாக இருக்கக்கூடிய வெரைட்டி தான். சூப்பரான variety Thailand mango, all time மேங்கோன்னு சொல்லுவாங்க. செக் பண்ணி பாருங்க கேட்லாக்ல. வாங்க அடுத்து ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நம்ம அடுத்தடுத்த வீடியோ சந்திக்கலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஆடி ஆஃபரில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான செடிகள் நாங்கள் வந்து ப்ரைஸ் பெஸ்ட்டான ப்ரைஸில் கொடுத்துட்டு இருக்குங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா வருஷத்தில் ஒரே டைம் தான் ஆஃபர். அதுவும் பார்த்தீங்கன்னா தரமான அதிரடி ஆஃபராக இருக்கும். ப்ரைஸ் எல்லாமே ரெடியூஸ் பண்ணி தான் இருக்கும். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள் கேட்லாக்ல. ஓகேங்களா? ஒரு ஜப்பான் கொய்யா ஆகுது, ரேரான எக்ஸாட்டிக் கலெக்ஷன் எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே அபியோ ஆகுது, நாம்டாக் மியாசாகி எல்லாமே செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் இந்த ஆஃபரை யூஸ் பண்ணி வாங்கினா மட்டும் தான் உங்களுக்கு பெனிஃபிட் ஆகும். ஒன்லி 5 5 நாள் மட்டும் தான் இருக்கும். ஓகேங்களா? வீடியோ பார்த்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா 5 டேஸ் இருக்கும். ஏன்னா 27லேருந்து பார்த்தீங்கன்னா 31 வரைக்கும், 30 டேட் போட்டிருப்போம், அதில் வரைக்கும் தான். ஓகேங்களா? அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். ஏன்னா அடுத்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய கலெக்ஷனோட ஆஃபரோட சந்திக்கலாம். Thank you to all. Bye bye friends.